கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 11வது வசனம். சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள் இனிமையானவைகள், ராஜா அவனுக்கு சிநேகிதன் ஆவான். பிரியமானவர்களே, சுத்த இருதயத்தோடு இருப்பவர்கள் மற்றவர்களை காயப்படுத்த மாட்டார்கள். மற்றவர்களுடன் பேசும்போது இனிமையாக பேசுவார்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்களே, அதுபோல இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களின் முகம் பிரகாசமாய் இருக்கும். எப்போதும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். அந்த குணம் இருப்பவர்களோடு நாமும் நட்பாய் இருக்க வேண்டும் என்று பலரும் நினைப்பதுண்டு. அப்படிப்பட்டவர்களை கவனித்து பார்த்தால் அவர்கள் எல்லாரோடும் சமாதானமாய் இருப்பார்கள். மற்றவர்களை, தன் உடன் இருப்பவர்களை சந்தோஷமாக வைத்திருப்பார்கள். அதனால் ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான் என்று குறிப்பிட்டது போல தனக்கு அதிகாரிகளாய் இருப்பவர்களிடம் கூட ஒரு நல்லுறவு வைத்திருப்பார்கள். இனிமையாக பேசுவதினாலும் பழகுவதினாலும் நம்முடைய சமாதானம் காத்து கொள்ளப்படும். மற்றவர்களும் நம்மோடு நட்பாக இருப்பார்கள். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்க இருதயத்தில் இருக்கும் கசப்புகள், வைராக்கியங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுகிறோம். ஒரு சுத்த இருதயத்தை எங்களுக்கு இன்று தாங்க. மற்றவர்களோடு நாங்கள் இனிமையாக பேசவும் சமாதானத்தை காத்து கொள்ளவும் எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. மற்றவர்களிடத்திலிருந்து எங்களை பிரித்தெடுத்த மக்களாய் கிறிஸ்துவின் சாட்சியாய் விளங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.